வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னா, வாட்டர்மெலன் ஸ்டார் ஆன் ஃபயர் அப்படின்னு சொல்லலாம். அவரோட ஆட்டத்தை வீட்டுக்குள்ள ஆரம்பிச்சிட்டாரு. Praveen Raj and Watermelon Star ரெண்டு பேருக்குமே வந்து பெரிய பிரச்சனை ஆரம்பிச்சிருக்கு. அதை பற்றி டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. So Praveen Raj and then Diwagar இவங்க ரெண்டு பேரும் சண்டை போகிறதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கொரட்டை. எஸ், ஸோ Diwagar என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா, Watermelon Star வந்து நான் முன்னாடியே எல்லார்ட்டையுமே வந்து சொல்லிட்டேன், டீசெண்டாக நான் கண்டிப்பாக கொரட்டை வரும், அதை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க அப்படின்ற மாதிரி நான் சொல்லிட்டேன். நான் தூங்குறப்ப கொரட்டை விட்டேன், நீங்கள் அதை ஏன் வந்து நீ கொரட்டை விட்ட அப்படின்ற மாதிரி என்ன சொல்றீங்க அப்படின்ற மாதிரி பிரவீன்ராஜை பார்த்து கேட்குறாரு. பிரவீன்ராஜ் வந்து இன்னொரு விஷயம் சொல்றாரு. பிரவீன்ராஜை பார்த்து வாட்டர்மெலன் சார் நீ தான் கொரட்டை விட்டுட்டு இருக்க, என்ன வந்து இந்த பக்கம் திரும்பி படு, அந்த பக்கம் தள்ளிப்படு அப்படின்ற மாதிரி ரொம்ப டிஸ்டர்ப் பண்ற தூங்குறப்ப அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே பிரவீன்ராஜ் வந்து டென்ஷன் ஆயிட்டாரு. உடனே அவர் வந்து நீ தான் கொரட்டை விட்டு, நீ தான் கொரட்டை விட்ட, நீ தான் ஃபர்ஸ்ட் கொரட்டை விட்டது அப்படின்ற மாதிரி எல்லாரையும் கூப்பிட்டு யார் ஃபர்ஸ்ட் கொரட்டை விட்டது, இவர் தானே ஃபர்ஸ்ட் தூங்கினாரு கொரட்டை விட்டாரு அப்படின்னு சொன்னோடனே வாட்டர்மெலன் ஸ்டாருக்கு வந்து இன்னும் கோவம் அதிகமாயிடுச்சு. ஏன்னா நான் வந்து எல்லாத்தையும் சொல்லிட்டேன் கொரட்டை விடுவேன்னு சொல்லிட்டு, பட் நீ வந்து ஏன் இப்படி சொல்லிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி பிரவீன்ராஜை பார்த்து கேட்குறாரு. ஸோ இந்த பிரச்சனை வந்து ரெண்டு பேருக்குமே வந்து நடக்கவே வந்து அவர் வந்து கை நீட்டி பேசாத அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே யாரு பிரவீன்ராஜ் வந்து வாட்டர்மெலன் ஸ்டாரை பற்றி சொல்றாரு. உடனே நீ கை நீட்டி பேசாதன்னு சொல்லிட்டு மாற்றி மாற்றி பேசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் கையை இறக்கி பேசிடுறாங்க. அதுக்கப்புறம் நீ ஏன் இப்படி பண்ண, நீ தான் வந்து டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருந்த என்ன அப்படின்ற மாதிரி பிரவீன்ராஜ் வந்து சொல்றாரு வாட்டர்மெலன் ஸ்டாரை பற்றி, நீ ஏன் கை நீட்டுற அப்படின்ற மாதிரி சொல்லி அவர் கையை கீழே இறக்கி வச்சுட்டு பேச சொல்றாரு. ஸோ இந்த மாதிரி ரெண்டு பேருமே வந்து கை நீட்டி பேசாத அப்படின்ற மாதிரி அந்த டாபிக் போகவே கெமி உள்ள வராங்க. ஸோ நீங்கள் உங்களுக்கு ஒன்றும் தெரியாதுன்னு மட்டும் நீங்கள் சொல்லாதீங்க, நாங்கள் படிச்சிருக்கோம், நாங்கள் படித்து புரிஞ்சுக்கிறோம், ஆனால் நீங்கள் வந்து உங்களுக்கு தெரியாது புரியாது அப்படின்ற மாதிரி சொல்லாதீங்க அப்படின்ற மாதிரி அவங்களும் வந்து வாட்டர்மெலன் ஸ்டார்ட் போய் வாக்குவாதம் பண்ணுறாங்க. ஏன் அப்படின்னா நேற்று நைட் வந்து ஒரு மெடிக்கல் டேர்ம் வந்து அவர் வந்து சொன்ன உடனே அது வந்து உங்களுக்குலாம் புரியாதுமா, அது வந்து ஆஸ் அ டாக்டர் எனக்கு புரியும் அப்படின்னு சொன்னோன்னே இல்லை இல்லை நான் கூகுளில் போட்டு தெரிஞ்சுப்பேன் அப்படின்ற மாதிரி கெமி வந்து சொல்லி மட்டும் கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த விஷயத்தை தான் வந்து இங்கே வந்து இவங்க டிஸ்கஸ் பண்ணி இல்லை நான் வந்து இந்த மாதிரி தான் வந்து சொன்னேன், உங்களுக்கு அது புரியாது அப்படின்னா மறுபடியும் நீங்கள் புரியாது புரியாது சொல்கிறீங்க, எங்களுக்கு புரியும், நாங்கள் படிச்சிருக்கோம் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லுவாங்க. நீங்கள் என்ன தான் படிச்சிருந்தாலுமே ஆஸ் டாக்டர் அப்படின்னா டாக்டர் டேர்ம்ஸ்லாம் வந்து டாக்டர்ஸ் தான் வந்து புரியும். எங்கள் இண்டஸ்ட்ரியிலே நிறைய பேருக்கு நிறைய லாஸ்லாம் வந்து தெரியாது, அதனால தான் சொல்கிறேன் நார்மல் பீப்புளுக்கு இதெல்லாம் வந்து தெரியாது, புரிஞ்சுக்கிறதுக்கு முடியாது அப்படின்ற அவரோட ஸ்டாண்டில் அப்படியே தான் இருந்தார். ஸோ முக்கியமாக இந்த ஃபைட் வந்து between Praveen Raj and then Watermelon Star வந்து கொரட்டனால் தான் ஆரம்பிச்சிச்சு. அதுக்கப்புறம் இன்னும் வேற ஒரு டிஸ்கஷனில் வந்து பார்த்திங்க அப்படின்னா என்ன நடந்தது அப்படின்றத நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.